தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியில் வசித்து வருபவர் மணிகண்டன். இவருக்கு சிறுவயதில் ஏற்பட்ட போலியோ நோய் பாதிப்பால் 2 கால்களும் செயலிழந்து 80% மாற்றுத்திறனாளியாக மாறியுள்ளார். எழுந்து நிற்கவோ நடக்கவோ முடியாத இவர் தனது 2 கைகளையே கால்களாக பயன்படுத்தி சாலையில் தவழ்ந்தபடி சென்று வருகிறார். இவர் 80% மாற்றுத்திறனாளி என்பதற்கான தமிழக அரசின் சான்றிதழும் வைத்துள்ளார். இவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். மணிகண்டன் விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரொட்டேட்டர் இயந்திரத்தை கழற்றி மாட்டும் மெக்கானிக் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் தனக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனம் வழங்க வேண்டும் என்று கோரி கடந்த 4 ஆண்டுகளாக மனு அளித்து வருகிறார் மணிகண்டன். 4 ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகம், தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என பல்வேறு அலுவலகங்களுக்கு கைகளால் தவழ்ந்து சென்று மனு அளித்து வருகிறார். இதற்கான அத்தனை தகுதி சான்றிதழ்களும் உள்ள நிலையில் தனது மனு நிராகரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் தவித்து வருகிறார். தனது வருவாயை நம்பி தனது குடும்பம் உள்ள நிலையில் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட வாகனம் வழங்கினால் பணிக்கு சென்று வர உதவியாக இருக்கும் என்று கோரிக்கை விடுக்கிறார் இந்த மாற்றுத்திறனாளி மணிகண்டன்.
அரசாங்கத்தில் கொடுக்குற வந்து இந்த ஸ்கூட்டர் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் வந்து ஒரு 3-4 வருஷமாக அப்ளை பண்ணியிருக்கேன். வந்து எதுவுமே வந்து இந்த பண்ணவே மாட்டேன்றாங்க. எல்லாம் வந்து நான் கலெக்டர்கிட்டையும் கொடுத்து பார்த்துட்டேன், சிஎம் செல்லையும் கொடுத்துட்டேன், வந்து எங்கள் இந்த மாற்றுத்திறனாளி அலுவலகத்துலேயும் கொடுத்துட்டேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. எனக்கு இந்த வண்டி கொடுத்தாங்கன்னா அவர் வந்து இந்த வருவோம், நீங்கள் வந்து இந்த வருஷம் வராது, நான் அடுத்த வருஷம் வந்து இந்த பார்ப்போம், 80% இருக்குது, வந்து இந்த கண் பார்வை நல்லாயிருக்கும், வந்து வந்து இந்த கையை வச்சு தான் வந்து நான் வந்து இந்த போயிட்டுருக்கேன் சார்.
மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஆனால் நடக்க முடியாமல் கைகளால் தவழ்ந்து வரும் இவருக்கு இணைப்பு சக்கரத்துடன் கூடிய இருசக்கர வாகனம் வழங்காமல் 4 ஆண்டுகளாக அலைக்கழித்து வருவது வேதனை அளிப்பதாக அவரது மனைவி வருத்தம் தெரிவிக்கிறார்.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கார்டு ஜனவரி மாதம் வந்திருக்கு. இதில் என்ன எழுதியிருக்குன்னா, உங்களுடைய மனு நம்பர் 307 இருக்குன்னு சொல்லி வந்திருக்கே தவிர நீங்கள் நேர்காணல் வாங்கன்னு சொல்லி வரல.
இது கலெக்டர்கிட்ட கொடுத்த மனு. அதுக்கப்புறம் இது சிஎம் செல்லுக்கு போட்ட பெட்டிஷன். இதெல்லாமே ஒரு வருஷம் ஆயிருச்சு. அது போக அவங்க என்ன செய்கிறாங்க, எம்எல்ஏட்ட கொடுங்க அப்படின்னாங்க. எம்எல்ஏட்டையும் போய் கொடுத்துட்டு வந்தீங்க. எம்எல்ஏ வாணிஸ்ரீ மேடத்திட்டேருந்து ரெக்கமெண்ட் லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுவும் நான் 5 முறை அலைஞ்சு சங்கரன் கோயிலுக்கு அலைஞ்சு அதுக்கப்புறம் அதை வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இல்லை நீ ஃபண்டு வாங்கிட்டு வாங்க அப்படி அவங்கள்ட்ட சொன்னதுக்கு ஃபண்டெல்லாம் எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அடுத்து எம்எல்ஏட்ட போயிட்டு வாங்கன்ட்டாங்க. எம்எல்ஏட்டையும் கடந்த ஜூலை மாதத்துலேருந்து நான் அலையிறேன். அவங்களுடைய ரெக்கார்டில் எல்லாத்துலேயும் செக் பண்ணி பாருங்கள், நான் ஜூலைலேருந்து அலையிறேன், முந்தானத்து வரைக்கும் நான் அலைஞ்சிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்ககிட்ட சரியான ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் நாங்கள் எப்படிம்மா கொடுக்குறதுன்னு அவங்க கேட்குறாங்க.
மணிகண்டனுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள் கிடைக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் கணேசனுடன் ஷீபா ஜானட்.